ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வியாழக்கிழமை குபேர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப வந்து உகந்த ஒரு நாள். நம்மளோட செல்வ செழிப்பு மேலோங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம குபேர பகவானையும் குரு பகவானையும் வணங்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி பொதுவாகவே இன் இன்றைக்கி வியாழக்கிழமை, பொதுவாக வியாழக்கிழமையில் நம்ம என்னெல்லாம் செஞ்சால் நமக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும், குபேர யோகம் உண்டாகும் அப்படின்னு நம்ம தனித்தனி பதிவுகளில் பார்த்துருக்கோம். குபேர பூஜை நம்ம வந்து வருடத்துக்கு ஒரு முறை தீபாவளி அமாவாசை அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவோம். பொதுவாகவே வியாழக்கிழமைகளில் ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நம்ம குபேர பகவானை மனதார நினைத்து குபேர பகவானோட நூற்றி எட்டு போற்றி சொல்லி பூஜை பண்ணணும்னாலே நம்மளோட வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் உண்டாகும், செல்வ செழிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது கண்கூடாக ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் செஞ்சு கடைபிடிச்சு இறை வழிபாட்டு மூலயமா அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பலன் இது. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த நாட்களில் செய்யக்கூடிய ஒரு கிராவிடேஷனல் மெத்தடாகட்டும், ஒரு மேஜிக்கல் ஏஞ்சல் நம்பர்ஸை எழுதுறதாகட்டும், அப்படி இல்லைன்னா மேஜிக்கல் நமக்கு ஸ்விட்ச் வேர்ட்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய, பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய, ஐஸ்வர்யத்தை பெருக்கக்கூடிய அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை எழுதுறதாகட்டும், அது மாதிரி நம்ம செய்கிறது மூலயமா இந்த பிரபஞ்சத்தோட நம்ம எழுதக்கூடிய அந்த மேஜிக்கல் ஸ்விட்ச் வேர்டு நம்மளையும் நம்மளோட வேண்டுதல்களையும் நேரடியாக தொடர்பு படுத்தி நம்ம கேட்டதை கேட்டவாறு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதில் சிறிதும் ஐயமில்லை. இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸ் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இங்கிலீஷில் நிறைய மேஜிக்கல் வேர்ட்ஸ் இருக்குது. பணத்தை ஈர்க்கிறதுக்கும் நம்மளோட வேண்டுதல்கள் நிறைவேறத்துக்கும் நிறைய மேஜிக்கல் வேர்ட்ஸ் இருக்குது. இன்றைக்கி குபேரருக்கு உரிய இந்த வியாழக்கிழமையில் நம்ம எழுத போகிற இந்த ஒரு மேஜிக்கல் வேர்டு வந்து தமிழில் உள்ள ஒரு சிறப்பு வாய்ந்த அற்புதமான மேஜிக்கல் வேர்டு. இந்த வேர்டை குறைந்தபட்சம் நீங்கள் ஒன்பது முறை இன்றைக்கி எழுதணும். முடிஞ்சவங்க நூற்றி எட்டு முறை கூட எழுதலாம். இது முடியாதவங்க குறைந்தபட்சம் ஒன்பது முறை எழுதுங்க. எந்த வியாழக்கிழமையில் வேணாலும் நீங்கள் இந்த மெத்தடை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் ஒன்பது முறை இந்த மேஜிக்கல் வேர்டை நீங்கள் எழுதிட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கோடீஸ்வர யோகம், குபேர யோகம் உண்டாகும். உங்களுக்கு பணம் நாலா நான்கு புற திசைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, நாலா பக்கத்தில் இருந்தும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு, நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு உங்களுக்கு அந்த பண வரவு அப்படிங்கிறது எந்த எந் எப்படி வருதுன்னே தெரியாது. அப்படி வந்து உங்களுக்கு பண வரவு வந்து சேரும். அது என்ன அந்த மேஜிக்கல் ஸ்விட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தோன்னா, குபேர புதையல் கிடைத்து விட்டது. தமிழில் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பணத்தை நமக்கு எங்கிருந்தாவது கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான குபேர வார்த்தை, குபேர புதையல் கிடைத்து விட்டது அப்படிங்கிறது இந்த ஸ்க்ரீனில் கூட தெரியும். அதை நீங்கள் ஒன்பது முறை பச்சை நிற பேனாவால் எழுதுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். குபேர பகவானுக்கு மிகவும் பிடித்த நிறம் பச்சை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ பச்சை நிற ஸ்கெட்ச் பேனா, கிளிட்டர் பென் எதாக வேணால் இருக்கலாம். நீங்கள் அந்த பச்சை நிற பேனாவால் ஒரு பேப்பரில் கோடு போடாத ஷீட்டு ரொம்பவும் பெஸ்ட்டு. ப்ளைன் ஷீட்டில் நீங்கள் இந்த வார்த்தையை ஒன்பது முறை எழுதுங்க. குபேர புதையல் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஒன்பது நாளையிலேயே உங்களுக்கு உங்களோட பண வரவில் அசுர வளர்ச்சி ஏற்படுறதை உங்களால் க கண்கூடாக பார்க்க முடியும். பண வரவில் பொருளாதார முன்னேற்றத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பெரிய வேண்டுதல்களாக இல்லை பெரிய பண தேவை பற்றின வேண்டுதல்கள் வைக்கும்போது நீங்கள் ஒன்பது வாரங்கள் நீங்கள் அதை தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. ஆனால் ஒரு வாரம் நீங்கள் செஞ்சாலே உங்களுக்கு அதுக்கான பலன்கள் உங் கண்கூடாக தெளிவாக தெரியும். ஸோ எந்த ஒரு தாந்திரிகமாக இருக்கட்டும், மேஜிக்கல் வேர்ட்ஸாக இருக்கட்டும், நம்ம ஏஞ்சல் நம்பர்ஸ் பற்றின மெத்தட்ஸை எழுதுறதா இருக்கட்டும், மணி அட்ராக்ஷன் மெத்தடாக இருக்கட்டும், நம்ம முழு மனதோடையும் முழு நம்பிக்கையோடையும் உண்மையான பக்தியோடையும் நம்ம செய்யும்போது நம்மளோட நம்பிக்கை வந்து ஆழமானதாக இருக்கும். இருக்கும் பட்சத்தில் அதுக்கு ரொம்பவும் அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். கூடிய சீக்கிரத்துலேயே நம்ம வேண்டிக்கிறது நமக்கு நல்ல பலன்களாக வந்து சேரும், நடந்து நடந்தேறும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் முழுமையான நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ வேணாலும் இதை நீங்கள் எழுதலாம். எழுதிட்டு அதை அப்படியே நாலாக மடித்து நீங்கள் பூஜை அறையிலே வச்சுடுங்க. தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் எழுதுகிறவங்க ஒன்பது வாரங்கள் எழுதி முடித்ததுக்கப்புறம் ஒரு நாளில் நீங்கள் அதை அப்படியே தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி சிங்கில் விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா அந்த நீர்நிலைகளில் விட்டுடலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் அதை பூஜை அறையிலே வச்சுருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கண்டிப்பாக நல்ல நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். குபேர புதையல் எல்லோருக்குமே கிடைக்கட்டும். நான் மனதார குபேர பகவானை உங்கள் எல்லாருக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக தகவலுடன் உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி மற்றும் பிரியமுடன் பிரியா. Thank you.